அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த பதினேழாவது பாடல் திருவடி புகழ்ச்சி. பரதுரிய அனுபவம் குரு துரிய பாதம் அம்பகம் பக அதீத விமலம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சி பதினேழாவது பாடலுடைய உரை விளக்கம். பரதுரிய அனுபவம் காண்பதற்கு அரிய கடவுள் உண்மை வடிவம் பரதுரியத்தில் அனுபவப்படுவதாம். அப்பரதுரியம் யாதெனில் சத்விசார மனிதனின் உண்மையை காண முனைந்து விழிப்பு நிலை காட்சி அனுபவமும் கனவு நிலை காட்சி அனுபவமும் சுழுத்தியாகிய துயில் பெற்று வந்த அனுபவமும் கடந்து உள்ளுணர்வு கெடாத அக விழிப்பு நிலை அனுபவம் ஆக விளங்குவதாம். இவ்வனுபவம் கல்வி அறிவினால் மட்டும் வந்துவிடாது, தயவு ஒழுக்கத்தோடு பயிலும் சாதனையால் பெறப்படும். குரு துரிய பதம் மேற்படி பரதுரிய அனுபவத்தில் இருந்து பழகி வந்தால் சில காலத்திற்கு பின் அது நிலைத்து குடிகொண்டு அறிவு அனுபவத்தை கூட்டி வைக்கும் குரு ஒளியாய் நிலவும். இதுவே குரு துரிய பாதமா. இது உண்மையான குருவாய் மாய கண்மலம் ஒழிந்து விஞ்ஞான கல ஆன்மாவுக்கு அருட்பெரும் பதி அனுபவம் கைகூடுவதாம். அது அம்பகம் ஆக விளங்கும் நமது ஆன்மா ஒரு சொல்லால் ஓங்காரமாய் திகழ அதன் அகத்திலே உட்பொருளாய் விளங்குவது திருவருள் ஒளியாம். இதனால் இம் பகத்தை அம் கூட்டல் இப்பு கூட்டல் அகம் என விரித்து பார்க்கினால் சிர நடு பகர பீடத்தில் அந்த அம்மோ ஓமாகவும் அதன் அகப்பொருள் அருள் என்பதும் கண்டிடலாம். இதனால் இதை எல்லாம் காணவல்ல அருட்கண்ணாக உபநானமாக உள்ளதென அறிகின்றோம். இவ்வுண்மையை வெளியிடாது அம்பகம் என்றால் கண் என பொருள் வழங்கி உள்ளார்கள் முன்னோர். அடுத்து பக அதீத விமலம். இதனை பகதித விமலம் எனவும் கொள்ளலாம். பகமாவது ஆறில் கடவுள் தன்மையாம். அவை வீரியம், நாணம், செல்வம், புகழ், ஈசுர தன்மை, அவாயின்மை இவர்களுக்கு அப்பால் கலக்கமற்ற பரிசுத்த பொருளாய் விளங்குகின்றதாம் நம் மெய்ப்பொருள். இனி இது பகதித விமலம் பற்றி பகுதியாக பிரிக்க முடியாது. விமலம் வாஸ்து எனவும் கொள்ளலாம். நம் தனி தலைமை பெரும்பகுதி ஒன்றான அகண்ட வடிவமன்றி பலவாகும் எக்காலத்தும் ஆகிவிடுவது இல்லை. விமலம் என்பதற்கு வள்ளல் அனுபவ பொருள் கற்பூர மன அருட்ஜோதியாம் என்று வள்ளல் பெருமான் பாடிய இந்த பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரதுரிய அனுபவம். ஒரு மனிதனுக்கு அரிசாண்டலா வெற்றிகளால் போட்டால் ஒரு மையம் உருவாகும். அது உயிரின் மையம். அதை ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க? ஜெனட்டிக்ஸ் ஆன்மீகத்தில் கருமையம்ன்றாங்க, விஞ்ஞானத்தில் ஜெனட்டிக்ஸ் சென்டர். இன்னும் ஆன்மீகத்தில் சொல்லணும்னா குண்டலினி சக்தி, அதுதான் உயிரினுடைய மையம். ஹரிசாண்டலாக வெற்றிகளாக போட்டால் ஒரு மையம் இருக்குது, அங்கே தான் நம்மளுடைய பிறப்பு உறுப்பு இருக்குது. நம்மளுடைய சிறுநீர் கழிக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் இல்லாத தன்மையை கொண்டிருக்கக்கூடிய அந்த குண்டலியை பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் மூலமாக புருவ மத்திக்கு நிறுத்தி உச்சந்தலைக்கு கொண்டு வருவது. புருவ மத்தியில் இருப்பது என்ன ஆகினைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மாஸ்டர் கிளாண்ட். உச்சி இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட், அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஹெட்மாஸ்டர் கிளாண்ட், அதுதான் துரியம். அப்போ அந்த அயராத விழிப்பு நிலையிலே வைத்து கொள்ளக்கூடிய அந்த நிலை, இதைத்தான் சிவானந்தர் அப்பா சொல்றாரு, மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த கதாகதம் செய்யும் போது இறைவனுடைய நுழைவு வாசல், அதனால தான் வைணவத்தில் சொர்க்க வாசல் பரமபதம் என்று சொல்லுகிறார்கள். குரு துரிய பதம் என்பது அனுபவத்தால் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வு. நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த நாண எல்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லும் போது எண்டோகிரான் கிளாண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அந்த நிலையை கடந்து நாம் செல்ல வேண்டிய நிலை வேண்டும். அம்பகம், அம்பகம் என்பது அருட்கண்ணை காணவல்ல உண்மை வெளியை கொண்டு அகக்கண்ணால் பார்க்கக்கூடியது.
பக அதீத விமலம். அப்போ நம்ம அந்த யோக நிலையிலே சென்று சென்று சேருகிற போது இதுக்கு வள்ளல் பெருமானுடைய அனுபவ பொருளாக கற்பூர மனம் போல வீசக்கூடிய அருட்ஜோதியாம். அப்ப ஏக இறைவனை அடைய முடியும். ஏக இறைவனை அடையணும்னா என்ன வேணும்? வீரியம் வேணும், நாணம் வேணும், செல்வம் வேண்டும், புகழ் வேண்டும், ஈஸ்வர தன்மை வேண்டும், அவாயின்மை வேண்டும். இந்த ஆறும் கடவுளுடைய தன்மையாக இருக்கிறது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். ஆகவே இந்த நிலையிலே உண்மையை உணர்ந்து கொண்டு இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவதுதான் மானிட பிறவியினுடைய பிறவியின் நோக்கம். அதற்கு மாறாக புலனின்பத்திலே தழைத்து புலனின்பவாதியாக நாம் வாழக்கூடாது என்கிற நான் உட்பட எல்லோரும் அகத்தை நோக்கி பயணப்படுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.